திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு. சமஸ்கிருதத்தில் உள்ள தலைப்புகளை திரும்ப பெறு. வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, பாஜக அரசு, ஒன்றிய அரசு, பாஜக அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. திணிக்காதே, திணிக்காதே, பாஜக அரசு திணிக்காதே. இந்திய சமஸ்கிருதத்தை
திணிக்காதே. மதித்திரு, மதித்திரு. அரசியல் அமைப்பை மதித்திரு. மதித்திரு, மதித்திரு. அரசியல் அமைப்பை மதித்திரு. ஓங்குக, ஓங்குக. ஓங்குக, ஓங்குக. வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்குக. விடமாட்டோம், விடமாட்டோம். திரும்ப பெறும் வரை விடமாட்டோம். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞர்களின் ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. புதிய சட்ட திட்டங்களை திரும்ப பெறு. புதிய சட்டங்களை திரும்ப பெறு. ஓங்குக, ஓங்குக. வழக்கறிஞர் ஒற்றுமை ஓங்குக. வெல்க, வெல்க. வழக்கறிஞர் போராட்டம் வெல்க.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். சட்டத்துறையின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். வழக்கறிஞரின் ஆர்ப்பாட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஜனநாயகத்துக்கு எதிராக இயற்றப்பட்ட சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக இயற்றப்பட்ட சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. சமஸ்கிருத திணிப்பில் இயற்றப்பட்ட சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு. வெல்லட்டும், வெல்லட்டும். வழக்கறிஞர் போராட்டம் வெல்லட்டும். ஒளிக்கட்டும், ஒளிக்கட்டும். வழக்கறிஞர் குரல் ஒளிக்கட்டும்.
ஒழிக்கட்டும், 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 ஒழிக்கட்டும்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. நியாயமற்ற சட்டம்.